இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் அங்குள்ள கள நிலவரம் தொடர்பாக நேரலையில் நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். அவரிடத்தில் கேட்கலாம். ராஜேஷ், இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த நிலையில இருக்கு, விவரங்கள் என்ன?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு என்பது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் 2,33,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இது பெண் வாக்காளர்கள் அதிகம், 1,18,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதே போல ஆண்களை பொறுத்த வரைக்கும் 1,15,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். நாம் இருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி மையத்தை பொறுத்த வரைக்குமே 6 பூத் இருக்கிறது. அது அன்னியூர் வாக்குச்சாவடி மையத்தில் இருக்கிறோம். இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்குமே திமுக சார்பில் அன்னியூர் சிவா மற்றும் பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பாக அபிநயா உள்ளிட்டோர் களத்தில் இருக்கிறார்கள். சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட 29 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்க இருக்கிறது. அதற்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். நேற்றைய தினத்திலே அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எல்லாமே அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு வந்திருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களை இங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் சீல் பிரித்து அது முறையாக வேலை செய்கிறதா என்பதையெல்லாம் காண்பித்த பிறகு தற்பொழுது அந்த இன்னும் சரியாக 7 மணிக்கு அந்த வாக்குப்பதிவு என தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு பாதுகாப்பு பணியில் இங்கு இருக்கிறார்கள். அதாவது துப்பாக்கி இந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் இருக்கிறார்கள். அதே மாதிரி வரக்கூடிய வாக்காளர்கள் அவர்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை காண்பித்து அவர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்பொழுது நாம் அந்த காட்சிகளை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சீல் பிரித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் முறையாக செயல்படுகிறதா என்பதை அந்த ஊழியர்கள் சரிபார்க்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம். தற்பொழுது அதற்கான பிரத்யேக காட்சிகளை நம்முடைய ஒளிப்பதிவாளர் ராகுல் நேரலையாக காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாக்காளர்களை பொறுத்தவரைக்கும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 13 அடையாள அட்டை, அதாவது ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு மற்றும் டிரைவிங் லைசன்ஸ் உள்ளிட்ட 13 அடையாள அட்டைகள் ஏதாவது ஒன்றை காண்பித்து அவர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரைக்குமே இங்கு அன்னியூர் சிவா தன்னுடைய ஜனநாயக கடமையை இன்னும் சிறிது நேரத்தில் ஆற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் 276 வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கின்றன. 2633 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 1000த்திற்கும் மேற்பட்ட அலுவலர்கள் இந்த பணியில் ஈடுபடக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. சரியாக 7 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவு என்பது மாலை 6 மணிக்கு நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை 6 மணிக்கு பிறகாக வரக்கூடிய பொதுமக்கள், வாக்காளர்கள் அவர்கள் டோக்கன் முறையில் டோக்கன் கொடுத்து அவர்கள் வாக்களிப்பதற்காக, ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என தேர்தல் ஆணையத்தால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்குகிறது. அதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.